இருந்தா கொஞ்சம்.
வணக்கம் வாணி.
சமகால இலக்கிய நேரம் வருகின்றார் ராணி சம்பந்தர் அவர்கள். வணக்கம், வாங்க.
வணக்கம். சமகால இலக்கியம் வாணிமோகனுக்கும் அதிபர் nadamohan உக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறிக்கொண்டு ஆக்கம் 187 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. இது எப்படி இருக்கிறது? ஜெர்மனிய அரசியல்வாதியும் 2021 ஜெர்மனிய அரசு தலைவருமாய் இருந்த ஒலாஃப் சோல்ஸ் என்பவர் அங்கேலா மேர்க்கலின் அரசியல் துணை அரசு தலைவராக இருந்தவர். அதாவது 2018 2021 வரை இவர் தனது பாதுகாப்பு வாகனங்களுடன் பிராங்க்ஃபர்ட் விமான நிலையத்துக்கு சென்றிருந்த போது இவரது வாகனத்தை தொடர்ந்து 50 வயதுடைய ஒரு நபரும் சேர்ந்து வாகனம் செலுத்தி கொண்டிருந்தாராம். திடீரென அரசு தலைவர் வாகனத்தில் இறங்கி விமானத்தில் பயணிக்கும் போது பலரும் அவரை கைகுலுக்கி வழியனுப்ப இருக்கும் போது இந்த நபரும், அதாவது இந்த வாகனத்தோடு தொடர்ந்து வந்த அந்த நபர் 50 வயது நபரும் இறங்கி அரசு தலைவரை கட்டிப்பிடித்து கை குலுக்கினாராம். ஆனால் அவர் பாதுகாப்பு அதிகாரிகளில் ஒருவர் அல்ல என்பதால் அவரை உடனடியாக காவலாளிகள் கைது செய்து உள்ளனராம். ஆனால் அவரோ தான் போதையில் இருந்ததாகவும் அதனால பாதை தவறி உங்களின் பின்னால் வந்துவிட்டதாகவும் தன்னை மன்னிக்கும்படி, அதாவது தனது தவறுக்கு மனம் வருந்துவதாகவும் கூறினாராம். ஆனால் பிராங்க்ஃபர்ட் நீதிமன்றம் அவருக்கு 4500 யூரோ அபராதம் இதற்காக விதித்துள்ளதாம். இதுவே முக்கிய பதவியில் உள்ளவருக்கு இதுவோ முக்கிய பதவியில் உள்ளவருக்கு நாம் கை குலுக்கும் போது யோசித்து செயல்படுவோமாக. நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து.
நன்றி, வணக்கம். வணக்கம்,
வணக்கம் வாணி.
வாங்க.
வணக்கம். சமகால
புதன்கிழமைக்கான சமகால இலக்கியம் 668வது ஆக்கமாகும். கொஞ்சம் நீண்டதாக இருக்கின்ற உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு தருகின்றேன்.
இல்லை, பரவாயில்ல, தரேன்.
மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ். திருத்தந்தை பிரான்சிஸ் தென் அமெரிக்கா லத்தீன் நாடான அர்ஜென்டினா உள்ள பியோனஸ் ஏனஸ் என்னும் ஏரஸ் என்னும் சிறுநகரத்தில் 1936ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி மரியா ஜோர்ஜ் பிரான்சிஸ்கோ ரெஜினா ஸ்லோனி தம்பதிகளுக்கு மூத்த மகனாக ஓர் எளிய குடும்பத்தில் பிறந்தார். இக்குடும்பம் இத்தாலி ஜெனோவாவிலிருந்து புறப்பட்ட ஜூலி சீசர் என்னும் கப்பலில் புறப்பட்டு அர்ஜென்டினால் குடியமர்ந்தனர். இவர்கள் பிரதமதி திருமணமானவுடனே இவர்கள் இத்தாலியில இருந்தவர்கள் பிறகு அங்கே போயிட்டார்கள் அர்ஜென்டினாவுக்கு. அவருடைய பிறப்பிடம் இத்தாலி. தாய் தகப்பன் பிறப்பிடம். திருத்தந்தையின் இயற்பெயர் ஜோர்ஜ் மரியோ பெக்கோலியோ. இவரது சகோதரர் Maria Elena Alberto Scorsorocio, Oscar Adrian, Martha Regina என 5 குழந்தைகளாகும். 1936 பிறந்து 1957 21 வயதாயிருக்கும் போது அவருக்கு நுரையீரல் கட்டிகள் 3 இருந்தபடியால் அவருக்கு 3 கட்டிகள் இருந்தபடியின் காரணமாக அறுவை சிகிச்சை மூலம் நுரையீரல் மேற்பகுதி அந்த நிலைமை அகற்றப்பட்டு விட்டதாம். 1958ஆம் ஆண்டு மார்ச் 11ஆம் தேதி திருச்சபை நல உறவு பயிற்சியை மேற்கொண்டார். 1960 துறவியை மேற்கொண்டார். 1960 துறவியாக முதல் வார்த்தைப்பாடு எடுத்தார். 1965 அர்ஜென்டினா ஆசிரியராக பணிபுரிந்தார். 1969 33 வயதாகும் போது குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். 1973-78 திருச்சபையின் உயர் பொறுப்பாளராக உலகளாகிய மகான்களை பொறுப்பாளராக வழிநடத்தும் தலைமை அதிபராக விளங்கினார். 1979 1985 குருமட அதிபராக இறையியல் பேராசிரியராக விளங்கினார். 1990 பெனூர் நகரத்தில் மறை மாவட்ட நகர ஆயராக தெரிவு செய்யப்பட்டார். 2001 கர்தினாலாக தெரிவானார். 2013 திருத்தந்தை 16ஆம் பாப்பரசர் பதவி விலகியதால் காரணமாக 266வது பாப்பரசராக தெரிவானார். அர்ஜென்டினா அவர் ஆயராக இருக்கும் எளிய ஆயராக, மக்களின் தோழராக, அதைவிட ஆடம்பரமின்றி மக்கள் பயணிக்கும் பேருந்து ரயில்களில் பயணம் மேற்கொள்வார். ஒரு எளிய இல்லத்தில் ஒரு பேத்தியார் அன்பு காட்டி அவர்களோடு தான் அந்த பாட்டியார் தான் ரோஜா ஜோர்ஜ் தான் அவரை வளர்த்து வந்தார். அவர் சமைப்பது, உடுப்புகள் துவைத்து கொடுப்பது எல்லாம் இவருடைய தொழிலாக இருந்தது. நலைத்துறவு வாழ்க்கை வாழ்ந்தவர். தாழ்ச்சி நிறைந்த ஆயராக, ஏழைகளின் குரவாக வாழ்ந்தவர். இளமை பருவத்தில் கால்பந்தாட்டம் என்பதை நேசித்தவர். கூடைப்பந்தாட்டம் மிகவும் விருப்பம் கொண்டவர். அர்ஜென்டினாவில் புகழ்பெற்ற டாங்கோ நடன பயிற்சி பெற்றுக்கொண்டவர். அவரது பொழுதுபோக்கு முத்திரைகள் சேகரித்தல். உயர்நிலை பள்ளியில் 13ஆம் வகுப்பில் படிக்கும் காலுறை தயாரிக்கும் நிறுவனத்தில் காலுறைகள் அந்த சொற்சதுகள் தயாரிக்கின்ற ஒரு நிறுவனத்தில் பகுதி நேர வேலை செய்து படிப்பதற்கு செலவழித்தார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஒரு இறை மனிதராக வாழ்ந்தார் என்று நினைவை போற்றும் வகையில் ரோமையில் உள்ள இயேசு சபை தலைமையகத்தில் புகழாரம் சூட்டப்பட்டது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வாழ்க்கையின் தலைமைத்துவமும் அவரது ஆன்மீக அனுபவத்தின் இறை திருவிழப்படி வாழ்விற்கான அர்ப்பணிப்பில் ஆழமாக வேரூன்றி இருந்ததென்றும் மனித மாண்புடன் ஏழை வாழ்வில் வாழ்ந்தார் என்றும் அவர் ஞாயிற்றுக்கிழமை இறந்தார். பெரிய வியாழன் அன்று அங்குள்ள சிறைச்சாலைக்கு சென்று, சிறு பிள்ளைகளுடைய சிறைச்சாலைக்கு சென்று அவர்களுக்கு தன்னோட அந்த ஒரு மாத சம்பளத்தை கொடுத்து விட்டு, இதை நீங்கள் பிட்சா செய்கிறது பற்றி நீங்கள் பயிற்சி எடுங்கள் என்று சொல்லி கொடுத்துட்டு போனாராம் அந்த பணத்தை. அந்த சாருக்கு ஒரு 4 நாட்களுக்கு முதல் என்றும் அவர் சகோதரத்துவம் கொண்ட திருத்தந்தையாக வாழ்ந்து 88 வயதில் ஏழையின் தந்தையராக 26/4/2025 இறைவனடி சேர்ந்தார். நன்றி, வணக்கம்.
நன்றி, மிக சிறப்பு. நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி.
வணக்கம்.
பாமுகம் அவர்களுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். சமகால இலக்கியம் 175. செவி சாய்த்தலை கற்றுக்கொள்ளுங்கள். செவி சாய்த்தலை கற்றுக்கொள்ளுங்கள். உலக அமைதிக்கு உதவும் செவி சாய்த்தலை கற்றுக்கொள்ளுங்கள். தாத்தா பாட்டியை மறந்து விடாதீர்கள், ஏனெனில் அவர்கள் நமக்கு நிறைய கற்றுத்தருகிறார்கள் என்று கூறியுள்ளார் மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். இளையோருக்கான காணொளி செய்தியில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். அன்பான இளைஞர்களே, வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது செவி சாய்த்தல். உங்களிடம் ஒருவர் பேசும்போது அவர் பேசி முடிக்கும் வரை அவரது குரலுக்கு செவி சாய்த்து பதில் கூற வேண்டி இருந்தால் மட்டுமே ஏதாவது கூறுங்கள் என வலியுறுத்தியுள்ளார். மக்களை கவனமாக பாருங்கள். அவர்கள் முழுவதுமாக செவி சாய்க்காமல் பாதியிலேயே பதில் கூறுபவர்களாக இருக்கின்றார்கள். இது அமைதியை ஏற்படுத்துவதற்கு உதவாது என்றும் அதிகமாக செவி சாயுங்கள், அதுதான் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது என்றும் கூறியுள்ளார். முதியோர்கள் மேல் அதிகமான அன்பும் அளவற்ற இரக்கமும் கொண்டவரான திருத்தந்தை அவர்கள், உங்கள் மூத்தோர் முதியோரை மறந்து விடாதீர்கள், அவர்கள் தங்களது வாழ்வால் தங்கள் அனுபவத்தால் நமக்கு நிறைய கற்றுத் தருகின்றார்கள் என்றும் கூறியுள்ள திருத்தந்தை, பிறருக்கு செவி மடுப்பவராகவும் கலந்துரையாடலை ஊக்குவிப்பவராகவும் இருந்தார். அவர் மக்கள் அனைவரும் திறந்த மனதுடையவர்களாகவும் அமைதியை நோக்கமாக கொண்டு இருக்க வேண்டும் என்றும் கற்பித்து சென்றிருக்கின்றார். இந்த செய்தியை நமக்காகவும் நாம் எடுத்துக்கொள்வோமே. அத்தோடு திருத்தந்தை அவர்கள் இயற்கையின் மீது மிகுந்த கவனமும் பராமரிப்பு சிந்தையும் கொண்டவராக, புலம்பெயர் மக்கள் மீது பாசம் கொண்டவராக, அமைதியை விரும்புபவராக இருந்தார். இந்த மாமனிதர் எம்மை விட்டு மறைந்தாலும் அவர் ஆற்றிய அரும்பணிகள், அற்புதமான சிந்தனைகள் எம் மனதை விட்டு ஒருபோதும் மறையாத கல்வெட்டுக்கள். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, மிக்க நன்றி. வரலாறுகள் எடுத்து வந்திருக்கின்றீர்கள் இருவரும். மிக சிறப்பு, மிக்க நன்றி. வாங்கோ, தட்டு கொடுப்பி தாங்கோ. தும்மல் ஆரம்பிச்சுட்டு எனக்கு.
வணக்கம் மணிகா. நானும் மூன்று இலக்கியங்களையும் கேட்டிருந்தேன். மிக சிறப்பு. மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அழகான தொகுப்பு. ஜெயந்தி பெரிய விடயம் என்று சொல்லி நான் அத்தனையும் பதிவாக கொண்டு வந்துவிடம் நான் மறைந்து கொண்டேன். மிக்க நன்றி ஜெயந்தி. அதே நேரம் செவி சாய்த்தல் மிக சிறப்பாக இருந்தது. மிக்க நன்றி நிமிசண்டி. அது செவி சாய்க்க வேணும், அதை கேட்டுத்தான் பேச வேண்டும் என்ற விடயத்தை என்று சொன்னதும் அது நல்லதா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. ராணி சமுத்திர அவர்களுடைய அந்த கை கொடுக்குற, யாரை கொடுக்குறோம் அப்படி கொடுக்குறோம் என்று கொண்டு வந்திருந்தார். அதை தகவலாக எடுத்து தான் அதை தந்திருந்தார் என்று நினைக்கிறேன். செய்தியில் வந்திருக்கு. நான் அதை பார்க்கவில்லை, அறிந்திருந்தேன் நானும். நன்றி மூவருக்கும் சிறப்பு வாழ்த்துக்கள்.
தகவல் செய்து தானே.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி.
நானும் மூவருடையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். ராணி சமுந்தர் அவர்களுக்கும் அக்கா அவர்களுக்கும் நேவிஸ் அக்கா அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். அறிந்த பல விடயமாக இருந்தது. இன்னும் மேலதிகமாக உங்களது தகவல்களில் சில தகவல்களை நானும் புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருந்தது. நன்றி நன்றி.
ஆமாம், அவர் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறார்.
ஆமாம், நான் ஏற்கனவே அதை பார்த்திருந்தேன். பல இதுகள் மண்கஞ்சி ஆசிரியரும் அந்த உடனே போட்டிருந்திருந்தார். அப்ப அதிலும் கொஞ்சம் பார்த்திருந்தேன். பிறகு நானும் போய் அவருடைய இதெல்லாம் பார்த்திருந்தேன்.
இளைஞர்களுக்கான அந்த காணொலியில அவர் கணக்க
வத்திக்கானுக்கு அவர்களுக்கு என்று விசேஷமான கட்டடம் கொடுத்திருக்கிறார். அறையில் அதை கூட அவர் விரும்பவில்லை. எளிய இடத்தில் இருந்திருக்கிறார். மற்றொரு சாதாரண கட்டில் தான் பாவித்திருக்கிறார்.
ஆமா,
மற்றது இந்த நாளும் இந்த உலக மக்களை பற்றி தான் நினைப்பார். அந்த போர் நடக்கக்கூடாதுன்னு தான் ஜெபிக்கிறது. இந்த நாளும் மக்களே கேட்டுக்கொண்டிருந்தார், அந்த உலக சமாதானம்
அவர் இறுதியான வார்த்தையிலும் அதைத்தானே சொல்லி இருந்தார்.
அமைதி, எளிமை, அமைதி, எளிமை, அமைதி.
சமாதானம் இருக்க வேண்டும், சமாதானம் இருக்க வேண்டும் என்று.
அவரே சமைத்து சாப்பிட்டு இருக்கிறாரு.
ஆமா, ராணி
அவர் தன்னுடைய அறையில அவரே சமைத்து
அவர் அந்த
ஜெயம் கூட இல்லையா?
சாப்பிட்டு.
சப்பாத்து தன்னும் அந்த போட்டிருந்த சப்பாத்து கடைசி வரையும் அந்த ஒரே சப்பாத்து தான் நான் போட்டான். அதே சப்பாத்தை தான் அவருக்கு தாக்கும் போது அதே சப்பாத்து தான் போட்டோம். தேஞ்சு போயிருந்தான். எல்லாரும் இறக்கும் போது எல்லாரும் புதிய சப்பாத்துவார்கள், புதிய உணவு வாங்குவார்கள். ஒன்றும் தனக்கு வாங்க வேண்டாம்னு தான் பாவித்த சப்பாத்தையே அந்த பெட்டிகள் போட்டிருந்து காட்டியிருந்தார்கள்.
ம்.
எளிய வாழ்க்கை.
வாணி ஜெயம் அவர் போன முறை போட்டு விட்டுட்டு போயில்லையா? இல்ல ஓகே,
ஹாலிடே. ம். நன்றி.
நன்றி.
ஆ.
ஆனால் அந்த ராணி சம்பந்தர்கிட்ட இது நானும் அந்த தகவல் இது பார்த்திருந்தேன் கொஞ்சம். ஆனா அப்படி அந்த சில பேருக்கு
இல்லை, இப்போ என்னென்றால் உண்மையிலேயே நீங்கள் கட்டுப்பிடிக்க தேவையில்லை, கொஞ்சம் தேவையில்லாட்டா அன்பு நாங்கள் வணக்கம் சொன்னால் எடுபடாதோ. இப்போ உண்மையிலேயே நானும் அதை தவிர்த்து கொள்கிறேன்.
அதுதான்
வீட்டை பேச பேச்சு நடக்கும். ஏன் இப்போ வணக்கம் சொல்ல நில்லுங்கள், அதை நான் கட்டுப்பிடிச்சி கொஞ்சம். இப்போ சில வேளை சிலருக்கு பிடிக்காது, சரியா? நாங்கள் ஒரு தடமல்ல போயிருப்போம், இருமல்ல போயிருப்போம், ட்ரெயினில் போயிருப்போம், இவ்வளவு பஸ்ஸுகளை தொட்டு போயிருப்போம். உண்மையிலேயே ஜோதிச்சா அதெல்லாம் பிள்ளையான செயல் செய்கிறேன். ஓகே, கண்டுட்டு வணக்கம் வேண்டாம். என்ன இப்போ தமிழாக்களை தானே சொல்கிறோம். கண்டுபிடிச்சி உறிஞ்சு கொஞ்சோணுமா சொக்கையோட சொக்க. இளையவர்கள் அவர்கள் போடுற மேக்கப்புக்கு பயத்திலே ஓடிடுவார்கள். இந்த மனுஷி வருகிறது உறிஞ்சி எடுத்துட மாட்டேன் பயத்தில். அடுத்தது வந்து இப்போ அநேகமானோர் மாஸ்க் போட்டு கூட திரிகிறார்கள் இப்போ. ஏண்டா பழையபடி இருமல், துடுமல், தம்மல்.
கொரோனா வந்து
இது இப்போ அதெல்லாம் உண்மையிலேயே கொரோனாவிலிருந்து தவிர்த்து வந்தது. இப்போ திரும்ப ஆக்கள் கட்டுப்பிடி வைத்தியம் ஆரம்பிச்சிட்டார்கள்.
இல்ல வாணி, இப்ப எங்கட ஆலயங்கள்ல இப்ப இந்த பிரெஞ்சு மக்களுடைய ஆலயங்களுக்கு நாங்க போறது ஞாயிற்றுக்கிழமையிலாம் அந்த நாள்ல எல்லாரும் முத்தம் கொடுத்துதான் அந்த சமாதானத்தை சொன்னார்கள். இப்போது அவர்கள் கை குவித்து எல்லோரையும் பார்த்து இப்படித்தான் சமாதானம் சொல்லுகிறார்கள்.
இல்லை, அப்படித்தான் நல்ல விஷயம்.
இப்படித்தான் அவர்கள் கணவன் மனைவியாக பிள்ளைகளாக இருந்தால் மட்டும்தான் முத்தம் கொடுக்கிறார்கள் ஒழிய மற்றபடி எல்லோருக்கும் கை குவித்துத்தான்,
தானே இந்த
ஆ
கைலாடி கை கொடுத்து கை குவித்துத்தான் சமாதானம் சொல்லுகிறார்கள்.
ஆ
ஒருத்தரும் அணைச்சு கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கிற பழக்கம் குறைஞ்சு விட்டது.
இல்லை, இப்போ தேவையும் இல்லை, அது தேவையும் இல்லை. அப்போ
குருவானவர் தன்னும் ஃபாதர் தன்னும் அந்த அப்பம் கொடுக்கல வாணி கையை போய் அது போட்டு கழுவி போட்டு வந்து அப்பம் கொடுப்பார்.
தேவையில்லைதான். கழுவி போட்டுதான் மற்ற சட்டுசாதம் போட்டு தராங்க
செய்கிறது
இப்படித்தான் எல்லா இடத்திலும்
எங்களுக்கு.
இல்லை, அதுகளை தவிர்த்து கொள்ள வேணும்.
இருக்கின்றது.
இப்போ நானும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான்ட்டுட்டேன்.
உண்மைதான் எங்களுக்கு.
இப்போ தேவையில்லை. கண்டு காலைல சொல்லி வணக்கம் சொன்னால் இப்போ என்ன பிரச்சனை? சொல்ல மாட்டீங்களோ? கட்டுப்பிடிச்சி இப்போ சிலர் சொல்லவும் மாட்டார்கள்.
சும்மா அதுவும் கட்டி பிடிக்கிறது, ஐயோ கடவுளே இழுத்து புட்டிச்சு கட்டி பிடித்தான். நான் முடியா தவிர்த்தேன். நான் அங்க
இல்லை
கட்டி கலோரி குறையும்.
இருக்கல இந்த கை சுகம் இல்லை, அதுக்கு தயவு சொல்லிட்டு தூரத்து.
இல்லை இல்லை, அது தவிர்க்கிற சாட்டோடு தாண்டா சொல்லிடணும். எனக்கு கொஞ்சம் இருமலாக இருக்குது, வராதுங்கன்ட்டுட்டா விஷயம் முடிஞ்சுது. மற்றது இப்போ இருமி கொண்டு இருக்கிறவர்களுக்கும் அலர்ஜிகள் கஷ்டம் தானே, அது இன்ஃபெக்ஷன் ஆகிரும் என்ன. அப்போ அதெல்லாம் தெரியலை. இன்னமும் அப்புறம் அப்படி கட்டுப்பிடிச்சி கொஞ்சம் போட்டு அப்புறம் அடுத்த மாதம் பார்த்தா ஆளையால் மூஞ்ச நீட்டு கொண்டு தெரிவார்கள். இவர் இந்த பக்கம் போவார், அவர் அந்த பக்கம் போவார். என்னன்னு கேட்டால் இவர் இப்படித்தான், இவர் நான் எல்லாம் செய்து வைப்பேன், இவர் இப்படித்தான் என்னோட என்று போட்டு திரும்ப பார்த்தா இன்னொரு பேர்ட்டையால் கண்டுபிடிச்சி கொண்டு நிற்பார்கள். ஒரு என்னத்தை சொல்கிறேன், இப்போ அண்மையில் பார்க்கக்கூடியா இருக்குது, ரசிக்கக்கூடியா இருக்குது. இவர்களெல்லாம் இப்படி சொன்னார்கள், திரும்ப பார்த்தா ரெண்டு பேர் நிற்கிறார்கள் அங்கே. ஆளையில் பொறாம குணம், பொறாம குணம் தான் அது வந்தது. வந்து திரும்ப திரும்ப பிரிஞ்சார்கள், திரும்ப சேர்றார்கள், திரும்ப சொல்வார்கள்.
ஜலதோஷம்.
பிறகு என்னவோ கட்டு புட்டிச்சு கொஞ்சம் உறிஞ்சு போட்டு திரும்ப 2 மாதத்தால் பார்த்தா இவரெல்லாம் ஒரு மனுஷரன்னு சொல்லு. எவ்வளவு நடிகைகள் உலகத்தில் இருக்கிறார். நடிகர்கள் என்ன தெரியும், நடிகைகளை நான் நிறைய பார்க்குறேன். ஐயோ கடவுளே, யார்கிட்ட சொல்ல இதெல்லாம். ஆகவே இதை கட்டுப்பிடிச்சி கட்டுப்பிடி வைத்தியம் எல்லாம் நிப்பாட்டுங்கோ.
ஐயோ ஐயோ,
வணக்கம், விஷயம் முடிஞ்சு.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு என்ன சுணக்கம்?